ஆனால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாடமானது நம்மை சாக விடக்கூடாது. அப்படி இருக்கிறது தான் சாகாமல் கற்பதே கல்வி. அப்போது அடுத்தது பாருங்க, தனை பிறர் ஏவாமல் உண்பதே ஊன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒன்றோடு ஒன்று கொன்றும் தின்றும் அல்லது திரும்பவும் அது மறுசுழற்சிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மறுசுழற்சி என்பது எப்பொழுது நம்மளுடைய இந்த உடம்பும் மனதும் மாட்டாமல் இருக்கோ, அதில் சிக்காமல் இருக்கோ, அதுதான் ஒரு மிகப்பெரிய அருமை என்று அவை பிராட்டி சொல்லியிருக்காங்க. ஆகையினால அவை பிராட்டி சொன்னதை இங்கே சொல்லி உங்கள் எல்லோருக்கிட்டையும் நான் இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் என்றது வந்து எவ்வளவு அவசியம் அப்படின்றத சொல்லிடுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழன் தான். சரியா? அவங்க தன்வி தயானந்த யோகி அவங்களுடைய இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தான் நான் ரஷ்யனில் முதல்ல சொன்னேன். இன்றைக்கு இந்த விஷயங்களில் அவங்க இன்னைக்கு புக்கு வெளியிடுறாங்க. எனக்கு அவங்க தமிழில் வெளியிட்டதும் ஹிந்தியில் வெளியிட்டதும் இங்கிலீஷில் வெளியிட்டதும், so we know all these languages are in our country, so we speak. तो किताब आ रहा है तो अच्छी बात है, ठीक है। When he is going to give this same book in Russian, so myself, I am Dr. A. Nazirul Amin. I am an Indian, but basically right now working for the Russian Health Ministry for Russian Government Medical Universities, Director of the Selection Committee, selecting our Indian and Asian students studying in Government of Russia for the past 33 years. More than 10,000 Indian students already became doctors working from Kashmir to Kanyakumari. And right now also they are there, 2,000 students are studying. ஏன்னா ரஷ்யாவில் படிக்கிறது வந்து சார் இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு super hero Putin, president of Russia. உண்மைதான். வார்னாலும் சரி, நாட்டினுடைய அந்த பலம்னாலும் சரி, இன்னைக்கு கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும் இன்னைக்கு அந்த கண்ட்ரியினுடைய very strong man is Mister Putin, sir சொன்ன மாதிரி. ஸோ அந்த ரஷ்ய நாட்டினுடைய புக்கு கண்டிப்பாக அவங்களுடைய அந்த புக்கு டிரான்ஸ்லேஷனில் ரொம்ப பிரமாதமாக, அதான் அந்த பாடி, அந்த மைண்ட், அந்த ஹார்ட், அதான் இங்கே எழுதியிருக்கு நல்லபடியாக. ஸோ உங்களுடைய புக்கினுடைய இந்த விவரங்கள் கண்டிப்பாக ரஷ்ய நாட்டிலையும் நிறைய பேர் படிப்பாங்க. ஏன்னா உங்களுடைய இந்த translation today Yoga Day they are celebrating all over the world. Especially our honorable Prime Minister came to Russia and started the Yoga Day there along with Mr. Putin.
So same thing about yoga, this book will reach the Russian citizens and definitely they will be benefit of this of your book. அதனால் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இது ஒரு பெரிய முயற்சி. அதனால தான் டைரெக்டாகவே ரஷ்யா போகாமல் நேராக டெல்லியிலேருந்து இங்கே வந்துட்டேன் உங்களை பார்க்குறதுக்காக. சரியா? ரொம்ப சந்தோஷம் தயானந்த யோகி அவர்களே. கண்டிப்பாக இந்த விஷயம் கண்டிப்பாக அங்கே பிரைம் மினிஸ்டருடைய அவங்களுடைய ஆஃபீஸ்லேயும் உங்களுடைய புக் அங்கே போய் சேரும். ரைட்டா? ரொம்ப நன்றி. It's a very applaud day. Thank you.
என்னை கீழே விழவிடாமல் எப்பொழுதும் சதா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நின்ற ஊர் தாயும் தந்தையும் வணங்கி என்றும் அனைவரையும் காப்பாற்றுவார்கள் என்று கூறி, சரியை கிரியை யோகம் ஞானம் ஐயா பேசினாங்க. இதையே அவை பிராட்டி சொன்னதை நான் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். ஒன்றாக காண்பதே காட்சி, புலனைந்தும் வென்றால்தான் வீரமே வீரமாம், சாகாமல் கற்பதே கல்வி, தன்னை பிறர் ஏவாமல் உண்பதே ஊன். ஒன்றாக காண்பதே காட்சின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பார்வையானதும் மனதானதும் மூச்சானதும் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கணும். ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். அதே போல் புலனைந்தும் வீரம்ன்றது சொன்னால் எதேதோ வீரம் நினச்சிடக்கூடாது. புலன் ஐந்தும் வென்றால்தான் வீரமே வீரமாம். சாகாமல் கற்பதே கல்வி. நாம் கற்றுக்கிற எந்த பாடமாக இருந்தாலும் நம்மளை சாக அடிச்சிடும், இல்லை மனுஷன் செத்து போயிடுவாங்க. ஆனால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாடமானது நம்மை சாக விடக்கூடாது. அப்படி இருக்கிறது தான் சாகாமல் கற்பதே கல்வி. அப்போது அடுத்தது பாருங்க, தனை பிறர் ஏவாமல் உண்பதே ஊன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒன்றோடு ஒன்று கொன்றும் தின்றும் அல்லது திரும்பவும் அது மறுசுழற்சிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மறுசுழற்சி என்பது எப்பொழுது நம்மளுடைய இந்த உடம்பும் மனதும் மாட்டாமல் இருக்கோ, அதில் சிக்காமல் இருக்கோ, அதுதான் ஒரு மிகப்பெரிய அருமை என்று அவை பிராட்டி சொல்லியிருக்காங்க. ஆகையினால அவை பிராட்டி சொன்னதை இங்கே சொல்லி உங்கள் எல்லோருக்கிட்டையும் நான் இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் என்றது வந்து எவ்வளவு அவசியம் அப்படின்றத சொல்லிடுறேன். இதையும் தவிர்த்து வேறு ஏதாவது பேசணுன்னாலும் பேசிடுறேன். 4 நிமிஷம் தான் சொல்கிறேன், இன்னும் பேசலாமா? சரி சரி சரி. நம்ம திருக்கடையூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருக்கடையூரில் அபிராமி உடனுரை அமிர்த கடேஸ்வரர்னு நம்ம பார்த்துருப்போம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய உடலில் மார்பையும் கண்டத்தையும் இணைக்க தெரிந்தால் அவனே மார்கண்டேயன். மார்கண்டேய தத்துவம் என்பது ஏதோ ரொம்ப கடினமானது அப்படின்லாம் நினச்சிக்க கூடாது. மார்பையும் கண்டத்தையும் இணைக்க தெரிந்தவர் யாராக இருந்தாலும் அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். இது முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ரொம்ப அவசியம் காலம், டைம். Time is everything. காலம் அந்த காலத்தை சமகாரம் செய்யக்கூடிய மூர்த்தி அங்கே உண்டு. ஏன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். உடம்பு எவ்வளோ அவசியமோ அதே போன்று இந்த காலம். இதையும் தவிர்த்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, அங்கே அமிர்த கடேஸ்வரர் அந்த சுவாமியோடைய பேர். நம்ம பக்கத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த சுவாசம், வலது பக்கமும் இடது பக்கமும் ஓடிட்டு இருக்கிற இந்த சுவாசம், இந்த சுவாசத்தை வைத்து நாம் சரியான முறையில் கடையக்கூடிய அந்த வல்லமையை பெற்றுவிட்டால் நம்முடைய உடலிலும் அமிர்தம் சுவைத்து விடலாம் என்று கூறி, அப்படி அந்த அமிர்தத்தை சுவைக்கணுன்றதுக்காக தான் அந்த பேரே அங்கே வச்சுருக்காங்க, அமிர்த கடேஸ்வரர்னு. அப்படி இந்த மெய்யினால் நிச்சயம் கடைய முடியும் என்ற அந்த கருத்தை சொல்லிவிட்டு, அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எப்பொழுதுமே முடிந்தவரை எங்களால் இந்த மக்கள் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மக்கள் சேவையில் நிச்சயம் மகேசனை பார்க்க முடியும். அந்த மகேசனை நாம் அன்பெனும் மலரால் அர்ச்சனையை செய்துவிட வேண்டும் என்று கூறி, அன்பு மலர வேண்டும் எப்பொழுதும் என்று இந்த தருணத்தில் வேண்டிக் கொண்டு, அன்பு சொந்தங்களை அனைவருக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கம், அன்பு வணக்கங்கள். Thank you.